இப்போ வந்து செப்டிக் டேங்கை மனிதர்கள் க்ளீன் பண்ணுறாங்க, இறங்கி க்ளீன் பண்ணுறாங்க சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா. அப்புறம் சாக்கடையை அள்ளுறது, க்ளீன் பண்ணுறது, இதெல்லாம் பொதுவாக எங்கே நடக்கும்னா நகரங்களில் தான் நடக்கும். கிராமங்களில் நடக்குது. கிராமங்களில் சாக்கடையே உருவாகாது. எல்லா கழிவு தண்ணியும் வயல்வெளிக்கு அதில் நிலத்துல போயிடும், செடிக்கு பாஞ்சிரும். அதனால் கிராமங்களில் சாக்கடை கால்வாயே கிடையாது. மழைநீர் அந்த அளவுக்கு இருக்கும்போது அப்போ நகரங்கள் உருவாக அனுமதித்தது தான் இந்த சாக்கடைகள், கூவம் ஆறு, அப்புறம் இந்த செப்டி டேங்க் க்ளீன் பண்ணுற சிஸ்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நகரங்கள் உருவாக அனுமதிச்சது தான் தப்பு. அங்கே அதனால தான் அங்கே குற்றங்கள் நடக்குது. எங்கே வந்து குற்றங்கள் நடக்குது? நகரங்களில் தான் குற்றங்கள் நடக்குது. அப்போ வந்து அப்போ எப்படி அப்போ தொழிற்சாலைகள்லாம் எப்படி தொழிற்சாலைகள் உருவாகாமல் நம்ம என்ன பண்ணணும்? தொழிற்சாலைகள்லாம் உருவாகினால தான் இப்போ நகரம் அதை சார்ந்த வாழ்க்கை முறை, தொழிற்சாலைகள், அலுவலகங்கள். அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கணும்? நம்ம எப்போவுமே வாழிடம் வேறு, வேலை செய்கிற இடம் வேற இருக்கணும். நம்ம வாழிடம் கிராமமாக இருக்க வேண்டும். கிராமத்திற்கு எங்கெல்லாம் நீ தொழிற்சாலை அமைதோ அது வந்து மனிதர்களுடைய வாழிடத்துக்குள்ளே இருக்கக்கூடாது. நம்ம ஒரு கிராமத்தில் வசிக்கிறோம், எப்போவுமே மனிதர்கள் கிராமத்தில் வசிக்கணும். அப்போ அந்த தொழிற்சாலைகள்லாம் எங்கே வைப்பீங்கன்னா தொழிற்சாலைகள், அலுவலகங்கள், கடைகள் இது எல்லாமே தனியாக இருக்கணும். அங்கே குடியிருப்புகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அதுக்கு ஊருக்கு வெளியில் அந்த தொழிற்சாலைகளை அமைக்கணும். தொழிற்சாலைகளையும் கடைகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அலுவலகங்கள் எல்லாத்தையும் ஒரு கிராமத்திற்கு வெளியே, கிராமத்திற்குள் எந்த வணிக நோக்கமும் இருக்கக்கூடாது, கடைகள் இருக்கக்கூடாது. கிராமம் என்பது ஒரு மனித குடியிருப்பு என்பது அங்கே வந்து அந்த பண பரிவர்த்தனை சம்மந்தமாக பணத்தை சம்பாதிக்கிற நோக்கம் அதெல்லாம் வந்து ஒரு குடியிருப்புல இருக்கக்கூடாது. ஒரு வீட்டுக்குள்ளே யாராவது வியாபாரம் பண்ணுவாங்களா? ஒரு குடும்பத்துக்குள்ளே யாராவது கடை வச்சு வியாபாரம் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்களா? அதுபோல் தான் ஒரு ஒரு கிராமத்திற்குள்ளும் நீ எதையுமே பண்ணாத. உனக்கு தேவையான கடை, உணவு, சந்தைகள், மார்க்கெட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தொழிற்சாலைகள், அலுவலகங்கள் எல்லாமே அதுக்குன்னு ஒரு தனி இடம். அங்கே வந்து மக்கள் குடியிருக்கக்கூடாது. வேலை செஞ்சுட்டு அங்கே போய் வேலை செஞ்சுட்டு கிராமத்துக்கு வந்து விட வேண்டும். அப்படி இருக்கும்போது ஒரு கிராமத்திற்கு இவ்வளவு தான், அதோட எல்லை முடிஞ்சு போச்சு. ஒரு கிராமத்தில் 4000 பேர் தான், அவர்களுக்கு தேவையான வீடுகள் எல்லாமே அங்கே இருக்கும். அப்போ வந்து அதற்கு மேலே ஒரு கிராமம் பெருசாகிடுச்சுன்னா அப்புறம் நகரமாயிடும். அது ஒரு கிராமத்துக்கு ஒரு எல்லை வைக்கணும். இப்போ ஒரு வீடு வந்து ஒரு வீட்டில் வந்து 4 பேர் இருக்காங்க, அப்போ சின்ன வீடாக இருக்குது. அதில் இந்த அதே வீட்டில் 10 பேர் ஆகும்போது அந்த வீட்டோட எல்லையை யாரும் விரிவுபடுத்துறது கிடையாது. அப்போ இன்னொரு வீட்டுக்கு தான் போகிறாங்க. அதுபோல் ஒரு கிராமத்துக்கு 4000 பேர் தான் ஒரு கிராமத்தில், அதற்கு ஒரு எல்லை, இதுதான்ப்பா கிராமத்தின் பரப்பளவு. அப்போ இங்கே மக்கள் தொகை அதிகமாயிட்டா இன்னொரு கிராமத்தை உருவாக்கு. இதை இந்த கிராமத்தையே பெரிதுபடுத்தி நகரமாக மாற்றாத. அப்போ கிராமம் கிராமமாகவே இருக்குது. அப்புறம் நகரமும் எல்லை பெருசாகும்போது அது மாநகரமாக மாறுது. அதனால் அப்போ வந்து ஒரு நகரம் எப்போதும் நகரம், ஒரு கிராமம் எப்பொழுதும் கிராமமாகவே இருக்க வேண்டும். இன்னொரு கிராமத்தை உருவாக்கு. அப்போ நகரம் உருவாக நம்ம அனுமதிக்க முடியாது, அனுமதிக்கக்கூடாது. நகரமோ மாநகரமோ உருவாக நம்ம அனுமதிக்கக்கூடாது. ஒரு நகரம்னா என்னது? அங்கே நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்கும், நிறைய கடைகள் இருக்கும், மார்க்கெட் இருக்கும், தொழிற்சாலைகள் இருக்கும். அதுதான் நம்ம நகரம் மாநகரன்றோம். அதை சுற்றி வீடுகள், அங்கே வேலை செய்கிறவங்க அதுக்கு பக்கத்தில் குடியிருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. எப்போவுமே கிராமத்தில் தான் மனிதர்கள் வசிக்க வேண்டும்.
வசிக்கிற குடியிருப்பு கிராமத்தில் இருக்க வேண்டும். உன்னுடைய அலுவலகங்கள், சந்தைகள், மார்க்கெட்டு, தொழிற்சாலை எல்லாமே பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், அலுவலகங்கள், சலூன் கடை எதுவாக இருந்தாலும் சரி, அது ஒரு தனியாக ஒரு இடம், அதுக்குன்னு ஒரு இடம். அங்கே அது மட்டும் தான். அங்கே வேலை செஞ்சுட்டு எல்லோரும் கிராமத்துக்கு வந்துடணும். அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு, தொழிற்சாலையில் வேலை செஞ்சுட்டு கிராமத்துக்கு வந்துடணும். கடையில் வேலை செஞ்சுட்டு கிராமத்துக்கு வந்துடணும். ஸ்கூலுக்கு போயிட்டு கிராமத்துக்கு வந்துடணும். ஒரு கல்லூரிக்கு போயிட்டு அந்த கல்லூரி பக்கத்தில் அங்கெல்லாம் மனிதர்கள் குடியிருக்க மாட்டாங்க. கல்லூரிகள், அலுவலகங்கள் இது எல்லாமே ஒரே இடத்துல இருக்கணும். ஒரு தொழிற்சாலை எல்லாமே ஒரு பக்கத்தில் அங்கே இருக்கணும். அங்கெல்லாம் மனிதர்கள் வசிக்கக்கூடாது. வசிக்கிற இடம் அது கிராமமாக தான் இருக்கணும். கிராமத்தில் கல்லூரிகள் இருக்கக்கூடாது, பள்ளிக்கூடங்கள் இருக்கக்கூடாது, அலுவலகங்கள் இருக்கக்கூடாது, கடைகள் இருக்கக்கூடாது, தொழிற்சாலைகள் இருக்கக்கூடாது, இப்படி எதுவுமே இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடு. கிராமம் கிராமமாகவே இருக்கணும். அது அது பெருசாகும்போது அது பெருசாகிட்டே போனால் நகரம் ஆகிடும். நகரம் பெருசானா மாநகரம். அதனால் கிராமம் எப்போவுமே கிராமம். இதோட பரப்பளவு இவ்வளோ தான், மக்கள் தொகை எவ்வளோ தான். இந்த மக்கள் தொகை இப்போ அதிகரிச்சிட்டாங்களா, இன்னொரு கிராமத்தை உருவாக்குங்க. அப்போ நீ கிராமத்தை பெருசுப்படுத்திட்டே போனால் அது நகரமாக மாறும். நகரம் பெருசுப்படுத்திட்டே போனால் மாநகரமாக மாறும். அப்போ தான் என்ன பண்ணுறது, இந்த சாக்கடை கட்டுறதுக்கு மனுஷங்களை பயன்படுத்துறது. அப்போ தான் சாக்கடைகள்லாம் உருவாகுது. அப்போ அதுக்கு என்ன தீர்வுன்னு தெரில. சாக்கடைகள் பெருகு. இப்போ கிராமமாகவே நம்ம வாழ்ந்தோம்னா சாக்கடைகளே வராது. கிராமங்களில் சாக்கடையே கிடையாது. அப்படி இருக்கும்போது கிராமமாகவே நம்ம இருந்தோம்னா, கிராமம் செப்டி டேங்கை க்ளீன் பண்ணுற அந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் இறங்க வேண்டிய அவசியம் இல்லை. செப்டி டேங்கு பார்த்தீங்கன்னா பொதுச்சாலைகளில் அடைப்பு ஏற்படும். ஒரு நகரத்தில் தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகும். அந்த கழிவுநீர் கால்வாய் எல்லா செப்டி டேங்கும் அடைப்பு ஏற்படும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு மனிதர்கள் இறங்குவாங்க. கிராமங்களில் உங்களுக்கு அந்த அந்த அதற்கான வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம கிராமமாக வாழ்ந்திருந்தால் அப்போ கிராமத்தில் வந்து விபச்சார விடுதிகளை வைக்க முடியாது. விபச்சாரத்தையே பாம்பேயில் போனால் தொழிற்சாலை விபச்சாரத்தை தொழிலாக பண்ணுறாங்க. அது கிராமத்தில் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. குற்றங்கள் வந்து கிராமத்தில் இருக்குது. எல்லாருமே நமக்கு தெரிந்தவர்களாக இருப்பார்கள். ஒரு கிராமத்தில் வணிகமயமே இருக்கக்கூடாது. அங்கே பணம் என்கிற பண பரிவர்த்தனை, இதில் பண நோக்கமே இருக்கக்கூடாது. ஒரு மணி மைண்டோட நீ கிராமத்தில் இருக்கக்கூடாது. மணி மைண்டாக பணத்தை சம்பாதிக்கணுமா, அதுக்குன்னு தனி இடம். அதான் நம்ம அதுக்குன்னு ஒரு இடம். அங்கே அலுவலகம் இருக்கும். ஒரு பல்வேறு 4-5 கிராமத்திற்கு, இப்போ கிராமத்துக்குள்ளே எதுவுமே பள்ளிக்கூடம் கல்லூரி எதுவுமே இருக்குது. ஒரு 4-5 கிராமத்துக்கு தேவையான அலுவலகங்கள், கல்லூரிகள், தொழிற்சாலைகள், பள்ளிக்கூடங்கள் இது எல்லாமே கிராமத்துக்கு மையத்தில் இருக்கலாம். அல்ல கிராமத்துக்கு வெளியில் இருக்கணும். அது 4-5 கிராமங்களுக்கு தேவையான இந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், தொழிற்சாலைகள் அந்த மாதிரி இருக்கணும். அங்கே வேலை பார்த்துட்டு கிராமத்துக்கு வந்துடணும். நிம்மதியாக இருக்கணும். கிராமம்னா குடியிருப்பு, சந்தோஷமாக இருக்கிற ஒரு இடம். ஒரு மக்களோட அன்பு, பாசம், விளையாடுறது, ஆடுறது, ஓடுறது, அந்த மாதிரியான ஒரு இடமா கிராமம் என்பது. கிராமத்துக்குள்ளே ஒரு தியேட்டர்லாம் வந்து இருக்கலாமா? அது கூட ஒரு கிராமத்துக்கு வெளியில் தான் இருக்கணும். ஏன்னா அது பணம் சம்பாதிக்கிற ஒரு இடம். பணம் சம்பாதிக்கிற இடம் ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு மனித வாழிடம் என்பது இருக்க வேண்டும்.